மகாராஷ்டிர மாநிலம் சாங்கிலி லோக்சபா தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சுயேட்சை எம்பி விஷால் பாட்டில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து காங்கிரஸ் பெற்ற வெற்றியை கணக்கிட்டால் தற்போது காங்கிரஸ் எம்பிக்களின் பலம் 100 ஆகியுள்ளது. இத்துடன் இந்தியா கூட்டணியின் பலம் 235 உயர்ந்துள்ளது. சண்டிகர் விமான நிலையத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த மத்திய தொழிற் பாதுகாப்பு படை பெண் காவலர் குல்விந்தர் கவுர் என்பவர் நடிகை கங்கனா ரணாவத்தை கன்னத்தில் அறைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேளாண் சட்டத்தை எதிர்த்து போராடிய விவசாயிகள் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் என ஏற்கனவே கங்கனா ரணாவத் விமர்சித்திருந்தார். இதனால் கங்கனா ரணாவத்தின் கன்னத்தில் பெண் காவலர் குல்விந்தர் கவுர் என்பவர் அறைந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் சண்டிகர் விமான நிலையத்தில் பாஜக எம்பி நடிகை கங்கனா ரணாவத் கன்னத்தில் அறைந்த மத்திய தொழிற் பாதுகாப்பு படை பெண் காவலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கோவையில் நிருபர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் வேலுமணி, அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிகம் பேசியுள்ளதாக Annamalai கூறுகிறார். அதிகம் பேசியதே அவர்தான். அண்ணாதுரை, ஜெயலலிதா, இபிஎஸ் பற்றி பேசினார். அதிமுக பாஜக கூட்டணி முறிய Annamalai தான் காரணம். கூட்டணி முறிவு இல்லை என்றால் இப்போது 30 முதல் 35 இடங்கள் கிடைத்திருக்கும். பாஜகவினர் கடந்த தேர்தலில் வாங்கியதை விட Annamalai குறைவாகத்தான் ஓட்டு வாங்கியுள்ளார் என SP Velumani கூறினார். இதற்கு பதிலளித்து பேசிய Annamalai, தனியாக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாதவர்கள் கூட்டணியில் இருந்தால் 30-35 இடங்களில் வெற்றி பெறலாம் என எப்படி சொல்கின்றனர்? வேலுமணியின் பேட்டியை பார்க்கும்போது அவருக்கும் இபிஎஸ்க்கும் இடையே பிரச்சனை உள்ளது போல் தெரிகிறது. கூட்டணி முறிந்த போது பல காரணங்களை கூறினர். தற்போது அவர்கள் பேசுவதை பார்க்கும்போது உட்கட்சி பிரச்சனை இருப்பதை காட்டுகிறது. அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தபோது வெற்றி பெறவில்லை. அதிமுக தலைவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் அரசியல் வேண்டாம் என மக்கள் முடிவு செய்துள்ளனர். கூட்டணியில் உள்ள போது ஒரு பேச்சு, இல்லாத போது ஒரு பேச்சு பேசுகின்றனர். கோவையில் அனைத்து எம்எல்ஏக்களையும் வைத்துள்ள அக்கட்சி 3 சட்டசபை தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. இதற்கு முன்பு இங்கு அக்கட்சி டெபாசிட் இழந்தது இல்லை. கோவை மக்கள் அதிமுகவை நிராகரித்து விட்டனர். இதனால் ஏற்பட்ட விரக்தியில் வேலுமணி போன்றவர்கள் பேசுகின்றனர் என கூறினார். விருதுநகர் தொகுதியில் தேமுதிக விஜய பிரபாகர் தோற்கடிக்கப்படவில்லை, சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டுள்ளார். அங்கு மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என அக்கட்சியின் பொதுச் செயலர் பிரேமலதா கூறியிருந்தார். இது தொடர்பாக சத்யபிரதா சாஹூ நிருபர்கள் சந்திப்பில் கூறும்போது, விருதுநகரில் மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்துவது தொடர்பாக இதுவரை தேர்தல் ஆணையத்திற்கு புகார் எதுவும் வரவில்லை. மறு ஓட்டு எண்ணிக்கை தொடர்பாக உயர்நீதிமன்றத்தை நாடுவதே முறை. உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின் பேரிலேயே மறு ஓட்டு எண்ணிக்கை நடைபெறும். தேர்தல் நடைபெற்று 45 நாட்களுக்கு பதிவான ஓட்டுகள் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்களில் பாதுகாப்பாக வைக்கப்படும். தேர்தல் ஆணைய முடிவுகளில் சந்தேகம் இருந்தால் உயர்நீதிமன்றத்தை தான் நாட முடியும் என அவர் கூறினார். காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் ராகுல் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள்? எல்லோரும் உறைந்து போயிருக்கிறீர்களா? பங்குச் சந்தையில் ஊழல் நடந்துள்ளது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் திட்டமிட்டு முறைகேடு செய்யப்பட்டுள்ளது. பங்குச் சந்தையில் லாபம் ஈட்டுவதற்காக கருத்து கணிப்பை திரித்துள்ளனர். ஜூன் 4ஆம் தேதிக்குள் பங்குகளை வாங்குமாறு மே 14ஆம் தேதி அமித்ஷா கூறியிருந்தார். குறிப்பிட்ட 5 கோடி குடும்பத்தினர் பங்குச் சந்தையில் குறிப்பிட்ட நேரத்தில் முதலீடு செய்யுமாறு அமித்ஷா கூறியது ஏன்? பங்குச்சந்தை முறைகேடு தொடர்பாக செபி விசாரணை மேற்கொள்ள வேண்டும். பங்குச்சந்தையில் 38 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் சாமானிய மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சிலர் பணம் சம்பாதிக்க பிரதமர் modi யும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் உதவியுள்ளனர்.
பாஜகவின் கருத்து திரிப்பால் பங்குகள் விலை கணிசமாக உயர்ந்தன. விலை உயர்ந்ததை பயன்படுத்தி பாஜகவினர் பணம் சம்பாதித்துள்ளனர். போலியான கருத்து கணிப்புகள் நடத்தியவர்களை விசாரிக்க வேண்டும். தேர்தல் கருத்து கணிப்புக்கு முன் மே 30, 31ஆம் தேதிகளில் பங்குச் சந்தையில் முதலீடுகள் குவிக்கப்பட்டன. தேர்தல் முடிவுக்கு பின் பங்குச் சந்தையில் சரிவு ஏற்பட்டுள்ளதால் சாமானிய மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பிட்ட சில குடும்பத்தினர் மட்டும் பணம் சம்பாதிக்க சதி நடந்துள்ளது என கூறினார். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியானது. இதில் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி அதிக இடங்களை வென்று ஆட்சியை கைப்பற்றியது. தனிப்பெரும்பான்மையுடன் 2014 மற்றும் 2019 ஆகிய ஆண்டுகளில் ஆட்சி செய்த பாஜக தற்போது தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியுடன் கைகோர்த்து ஆட்சி அமைக்க உள்ளது. நரேந்திர modi மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் நிகழ்வானது ஜூன் 8ஆம் தேதி நடைபெறும் என முன்னர் கூறப்பட்டு வந்தது. இதனையடுத்து தற்போது வெளியான தகவலின்படி ஜூன் 9ஆம் தேதி வரும் ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை 6 மணி அளவில் பிரதமர் modi மூன்றாவது முறையாக பிரதமராகும் நிகழ்வு நடைபெறும் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் SP Velumani ஆகியோர் பற்றி பேச Annamalai க்கு அருகதை இல்லை என அதிமுக IT wing தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. அதில் அதிமுக குறித்தோ மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்தோ அண்ணன் SP Velumani குறித்தோ பேசுவதற்கு பாஜக மாநில தலைவர் Annamalai க்கு எந்த அருகதையும் இல்லை. தன் தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கும் கத்திகளை பார்க்காமல் அதிமுக பற்றி மூக்கு வேர்க்க பேசும் Annamalai முதலில் தனது பதவியையும் இருப்பையும் காப்பாற்றிக் கொள்ளட்டும். ஆடு, ஓநாய், நரி என எது வந்தாலும் எப்படி கொக்கரித்தாலும் அதிமுகவை அசைத்து கூட பார்க்க முடியாது என பதிவிட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.